2 அலகு ஆரம் கொண்ட 3 திண்ம அரைக்கோளங்கள் ஒவ்வொன்றையும் உருக்கி மீண்டும் ஒரு கோளமாக மாற்றப்படுகிறது. புதிதாக உருவாக்கப்பட்ட ஒற்றை கோளத்தின் ஆரத்தை கண்டறியவும். இதுதான் கொஸ்டின். ஓகே, ரொம்ப சிம்பிள். நீங்க என்ன பண்றாங்க, 3 அரைக்கோளங்களை உருக்கி தான் ஒரு கோளமா மாத்துறாங்க. ஓகேங்களா? அப்ப 3 அரைக்கோளம் இருக்கு. இந்த 3 அரைக்கோளத்தையும் உருக்கி என்ன பண்ண போறாங்க, கோளமா மாத்த போறாங்க. ஓகேவா? அப்ப இந்த 3 அரைக்கோளம் சேர்ந்து ஒரு கோளமா மாறப்போகுது, அவ்வளவுதான். அப்ப 3 இன்ட்டு, அப்ப இங்க இந்த மாதிரி கொஸ்டின் வந்தா என்ன பண்ணா கன அளவு தான் கண்டுபிடிப்போம். அப்ப அரைக்கோளத்தின் கன அளவு என்ன ஒரு ஃபார்முலா, 2/3 by r cube. கோளத்தின் கன அளவு என்னது, 4/3 by r cube. Okay, இப்போ அரைக்கோளத்துல தான் ஆரம் மதிப்பு கொடுத்துருக்காங்க, கரெக்டுங்களா? எவ்வளோ, 2. ஓகே, அப்போ இங்க 2 அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சார் இதுக்கு முன்னாடி இதுல காமனான விஷயம் நீங்க டிவைட் பண்ணுவீங்க. எதை டிவைட் பண்ணலாம், பை பை கேன்சல் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்க 3, இங்கேயும் 3 கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இங்க என்ன பண்ணலாம், ஓ 2 2 இங்க அடிச்சா 2 4. ஓகேங்களா? இப்போ ரிமைனிங் என்ன இருக்கு, இப்போ இங்க 3 இருக்கு இன்ட்டு இங்க ஆரம் மதிப்பு எவ்வளோ, அரை கோளத்தில் ஆரம் எவ்வளோ, 2. அப்போ 2 அடுக்கு 3 எவ்வளோ வரும், 8. இங்க என்ன இருக்கு, 2 இன்ட்டு ஆர் கியூப் இருக்கு. அப்போ ஓ 2 2 இங்க அடிச்சா 4, அப்போ எவ்வளோ வருது, 12. அப்போ ஆர் கியூப் தான் எனக்கு எவ்வளோ, 12. அப்போ ஆரம் மதிப்பு என்ன போறோம், அப்போ ஆர் கியூப் கியூப் ரூட் பண்ணா 6, 12 கியூப்னு எவ்வளோ வரும், கியூப் ரூட் ஆஃப் 12. அப்போ ஆன்சர் அது கியூப் ரூட் ஆஃப் 12. Option last.